Hi friends, Mahanadi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே கோவமாக வெண்ணிலா கிட்ட வந்து கத்தி விரிச்சு மிரட்டுறாங்க. இங்கே பார், ஒழுங்கு மரியாதை, இப்போ நீயாவே போயிட்டு விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தலன்னு சொல்லிட்டு நீயாவே இப்போ உண்மையை சொல்கிற, இல்லைன்னா நடக்கிறதே வேற நட சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சொல்கிறாங்க. உடனே பசுபதி வந்து அவ என்ன மிரட்டாலோ அதை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதம்மா, அந்த விஜய் வந்து உள்ளே இருந்தால் மட்டும்தான் உன்னால் வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும், விஜய் உனக்கு வேணுமா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், விஜய் எனக்கு வேணும், விஜய் இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் ஏற்றுக்கூட முடியாது, எனக்கு விஜய் வேணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் முட்டாள், அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ எல்லா விஷயத்தையும் அவங்க பேச்சை கேட்குறியே, அவங்களே உனக்கு குழி பறிப்பாங்க, அது ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்குன்னு சொல்லிட்டு காவேரி எவ்வளோ சொன்னாலும் அதை எதுவுமே வெளியில காதில் வாங்கிக்கிறதுல. இங்கே பார், நீ இதே மாதிரி மிரட்டிட்டு இருந்தா நீ வந்து என்னை மிரட்டுன்னு சொல்லிட்டு உண்மையிலையும் கேஸ் போடுவேன்னு சொல்லிட்டு அங்கே வெண்ணிலா வந்து பேசுறாங்க. உன்னால இந்த ஜென்மத்துல திருத்தவே முடியாது, என் புருஷனை எப்படி வெளியே கொண்டு வரணுன்றது எனக்கு தெரியும், உன்னெல்லாம் நான் மதிச்சு கேட்க வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து காவேரி கிளம்பி போறாங்க. இப்ப காவேரி என்ன செஞ்சு நம்ம விஜய் வெளியே எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.